ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது ஒரு புட்டுக்கொத்து. இது மிகவும் சுவையான ஒரு புட்டுக்கொத்து. நீங்கள் இதில் மச்சமாக செய்கிறதா இருந்தால் முட்டை போட்டு செய்யலாம். மச்சம் சாப்பிடாதவர்கள் முட்டையை தவிர்த்து செய்து சாப்பிடலாம். மிகவும் சுவையாக இருக்கும். நாங்கள் அதை எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இதுக்கு வந்து முட்டை, உருளைக்கிழங்கு, வெங்காயம், கத்திரிக்காயெல்லாம் போட்டு பிரட்டி எப்படி செய்கிறதுன்றதை நாங்கள் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நாங்கள் இப்போ புட்டு அவிக்கணும். புட்டுக்கு மாவை குழைப்போம். இதில் வந்து அவிச்ச கோதுமை மாவும் கொஞ்சம் அரிசி மாவும் கலந்து உப்பும் போட்டு கலந்து வச்சிருக்கிறேன். தண்ணியும் நல்லா சூடாகிட்டுது. நல்லா கொதித்த சுடு தண்ணி விட்டு தான் இது குழைக்கணும். நாங்கள் எப்படி குழைப்போம்னு பார்ப்போம். ஏற்கனவே நாங்கள் புட்டு வீடியோ போட்டிருக்கிறோம். மூன்று மா கலந்தெல்லாம் அவிச்சு போட்டேன் நான். குரக்கன் மா, அதாவது ராகி மா, கோதுமை மா, அரிசி மா போட்டு கலந்து அவிச்ச புட்டு வீடியோ ஏற்கனவே வந்து நான் போட்டிருக்கிறேன். இப்போ இது வந்து அரிசி மாவும் கோதுமை மாவும் கலந்து கொடுத்துத்தான். இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்காக நான் இதை குழைக்கிறது எப்படின்னு காட்டுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விடணும். நல்ல கொதி தண்ணி தான். குழைக்கிறதுக்காக அகப்பக்காம்பு அல்லாட்டி இப்படி ஏதாவது முள்ளுக்கரண்டி. இப்போ கொஞ்சமாண்டா அவனை முள்ளுக்கரண்டி ஓகே. கணக்க குழைக்கணுமெண்டா நீங்கள் அகப்ப காம்பு எடுக்கிறது நல்லா. நான் முள்ளுக்கரண்டி எடுத்து பாய்கிறது இப்படி அந்த கட்டியால் தண்ணி விட அப்படி கட்டி கட்டியாக வருந்தானே, அதை அப்படி அமர்த்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காகத்தான் நான் இந்த முள்ளுக்கரண்டி எடுக்கிறேன். நான் முள்ளுக்கரண்டி பாவிக்கிறேன். இதுக்கு தண்ணி காணாத இப்போ பார்த்து விடணும். தண்ணி கூடினாலும் நல்லா இருக்காது. குழைச்சி எடுத்துட்டு காட்டு. இப்போ தண்ணி விட்டு கிண்டிட்டோம். ஒருக்கா கையால் ஒருக்கா அமர்த்தி இப்படி செய்து பாருங்கோ. உங்களுக்கு சரியாக அந்த ஆக மாவாகவும் இல்லாமல் ஆக அது பெரிய அந்த நல்ல பெரிய கட்டி அப்படி உருத்த கொஞ்சம் சின்ன சின்ன இதாக விழுவணும். பாருங்கோ இப்படி. இது நாங்கள் புட்டு கொத்து இந்த பேணியால் கொத்தோணும். கொத்தா குட்டி குட்டியாக வரும். எல்லாத்தையும் நான் இப்படி செய்கிறேன் பாருங்க. மாவாக இருந்தாலும் நல்லா இராது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை பார்த்து விடணும். கூடினாலும் நல்லா இருக்காது.
இனி இந்த இப்படி கட்டியெல்லாம் நாங்கள் புட்டு கொத்தியால் கொடுத்தா குட்டி குட்டியாக வரும். கொத்தி போட்டு காட்டுறேன். இனி நாங்கள் இதை புட்டு கொத்தால் குத்துவோம். இந்த மாதிரி கப் இல்லையென்று சொன்னால் இந்த மாதிரி ஒரு டின் டிம் டிம்பால் வர்ற அப்படி ஒரு டின் இருந்தால் இதால் கூட நீங்கள் புட்டு கொத்தலாம். ஓகே, நாங்கள் இனி இதுக்கு தேங்காய் பூ கலந்துட்டு நாங்கள் ஆவியை போடணும். இது ஆவியை போடுவோம். இனி பாருங்கோ, குட்டி குட்டியாக குத்தியாச்சு. தேங்காய் பூவை போடுவோம். தேங்காய் பூ கூட கூடிய விரும்பினபடி போடலாம். எல்லாம் கலந்துட்டோம். நாங்கள் அவிக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி நீத்து பெட்டிலாம் அவிக்க போகிறேன். இப்படி நீத்து பெட்டி இதை தமிழ் கடையில் வாங்கலாம். அப்போ இதுக்கு நான் தண்ணி விடணும். என்னோட புட்டுக்கு வச்ச கொதிக்க சுடு தண்ணி இருக்குது. அப்போ நான் அதை விடுறேன். அப்போ எங்களுக்கு டக்கண்டு சூடாகிடும். அடுப்பை போட போகிறேன். கொதித்து வரட்டும். நான் தண்ணியை விட்டுட்டு நீத்துப்பட்டியும் அதில் வச்சு விட்டேன் நான். அப்போ அந்த நீத்துப்பட்டியும் சூடேறி ஆவி வந்த பிறகு இந்த புட்டு போட்டால் உங்களுக்கு டக்குன்னு ஈஸியாக ஆவிஞ்சிடும். மற்ற தண்ணி விடும்போது நீத்துப்பட்டி இல்லை தண்ணி கீழே விட்ட தண்ணி முட்டாமல் பார்த்து விடணும். நான் இவ்வளோத்துலாம் தண்ணி விட்டுருக்கிறேன், இந்த அளத்துலாம் தண்ணி விட்டுருக்கிறேன். நீத்துப்பட்டி வச்சு பார்க்க தண்ணி முட்டையில்லை. அதை நீங்கள் பார்த்து செய்யுங்க. இப்போ ஆவி வந்துட்டுது. இப்போ நாங்கள் புட்டை போட போகிறோம். நான் கொஞ்சம் தேங்காய்ப்பு போட போகிறேன். அடியில் கொஞ்சம் தேங்காய் போட்டுட்டு நாங்கள் புட்டு போடுவோம். நீத்துப்பட்டியை கையில் எடுத்துட்டும் போடலாம். இப்போ நான் ஒரு கையில் ஃபோன் வச்சபடியே தான் இப்போ இதிலேயே வச்சு போடுறேன்.
இப்போ நாங்கள் மூடி விடுவோம். இப்போ அவிஞ்சு வரட்டும். பாருங்க, இப்போ வேர்த்து தண்ணி இதால் கீழே ஒழுகும். என்ன அவிஞ்சு வந்துட்டு தாண்டா வேர்த்து தண்ணிகள் இப்படி ஒழுகி கொண்டிருக்கும். எனக்கு வேர்த்து தண்ணி ஒழுகி கொண்டிருக்குது. இங்கே பாருங்க, வாரன் கீழே வரும், ஒளி கீழே வரும், தண்ணி கீழே வரும் ஒழுகி கொண்டு பாருங்க. இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். வந்து புட்டு அவிஞ்சிட்டது. சூட்டோடையே நாங்கள் இப்படி உடைச்சி விட்டுட்டோணும், அப்போ தான் உறுதியாக இருக்கும். இப்போ கட்டி விடாமல் எல்லாத்தையும் நாங்கள் உருட்டி எடுக்கணும். இப்போ மற்றதையும் போட போகிறேன். இப்போ தேங்காய் கொஞ்சம் போட்டுட்டு இதையும் போட்டு அவிய வைப்பேன். இப்போ நாங்கள் புட்டு கொத்து புட்டு ரெடி ஆகிட்டுது. புட்டு கொத்து செய்கிறதுக்கு இப்போ வெங்காயமும் உருளைக்கிழங்கும் கத்தரிக்காயும் எடுத்து வச்சிருக்கிறேன். எல்லாம் கழுவி வச்சுக்கிறேன். இதை குட்டி குட்டியாக வெட்டிட்டு நாங்கள் இனி பொரிச்செடுக்கணும். மற்ற ரெண்டு முட்டையும் இருக்குது. இப்போ முதல்ல இதை நாங்கள் பொரிச்செடுப்போம். இப்போ நான் எல்லாம் வெட்டி வச்சிருக்கிறேன். சிறிய சிறிய துண்டுகளாக வெட்டி வச்சிருக்கிறேன். பாருங்கோ, இப்படி சின்ன சின்ன துண்டாக வெட்டி வச்சிருக்கிறேன். கத்தரிக்காய் இது எல்லாத்தையும் பச்சை மிளகாய் உங்களுக்கு காட்ட மறந்துட்டேன். இப்போ நான் எடுத்து கொண்டு வந்து கழுவி போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ அதுவும் வெட்டணும். மற்ற வெங்காயமும் குட்டி குட்டியாக வெட்டி வச்சாச்சு. இனி நாங்கள் இதை நல்லெண்ணெயெல்லாம் பொரிக்க போகிறோம். சட்டி சூடாகிட்டுது. நாங்கள் இப்போ எண்ணெய் விட்டு பொரிப்போம். உருளைக்கிழங்க முதல்ல பொரிப்போம். இதால் புட்டாவி இது இது வந்து நாங்கள் பொன்னிறமாக பொரிச்செடுக்கணும்.
கொஞ்சம் இதுக்காக உப்பு தூவுறேன், சீங்கு சீக்கிரம் வதங்கும், டக்குண்டு வதங்கும். இப்போ எல்லா புட்டும் நல்ல வடிவாக உடைச்சி எடுத்தாச்சு பாருங்க. இது நீங்கள் வெள்ளை மா புட்டுலேயும் செய்யலாம், கோதுமை மா புட்டு. நான் க அரிசி மாவு கலந்து செய்கிறேன். விரும்பினா நீங்கள் தனியாக கோ என்ன அரிசி மா கலக்காமல் வெள்ளை மாவில் செய்யலாம். அதாவது அவிச்ச கோதுமை மா. பொன்னிறமாக வதங்கிட்டது. இப்போ நான் இது அள்ளி எடுக்க போகிறேன் ஒரு பாத்திரத்தில். இப்போ கத்தரிக்காய் போடுவோம். கொஞ்சம் உப்பு தூவி விடுவோம். டக்குண்டு வதங்கும். வதங்க இன்னும் கொஞ்சம் பொரி விடணும். இப்போ பொன்னிறமாக பொதிஞ்சு பொரிஞ்சு வந்துட்டது. இப்போ நாங்கள் இதை அள்ளுவோம். இப்போ நாங்கள் பச்சை மிளகாயும் வெங்காயத்தை முண்டாவே போடுவோம். கொஞ்சம் உப்பு போடுறேன். டக்கண்டு வதங்கட்டும். போட்டால் வதங்கி வரும் டக்கண்டு. இப்போ பொன்னிறமாக வதங்கி வந்துட்டது. முட்டை இந்த சொறி வெங்காயம் பச்சை மிளகாயும். இப்போ ரெண்டு முட்டை வச்சிருக்கிறேன். இதை அடித்து விட போகிறேன். இப்போ ரெண்டு முட்டை அடித்து விட்டுட்டேன். நீங்கள் இப்போ கூட முட்டையும் விடலாம், அது உங்களோட விருப்பம் தானே, கூட குறைய விடலாம். நாங்கள் இதுக்கு தேவையான உப்பு போடுவோம். தேவையான அளவு உப்பும் போட்டு மஞ்சளையும் போட்டுக்கொள்ளுவோம்.
பொரிஞ்சு வரட்டும். உப்பு மஞ்சள்லாம் போட்டு கலந்தாச்சு. இப்போ நாங்கள் கத்த என்ன கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு அதையும் போடுவோம். இப்போ உங்களுக்கு கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு போட விருப்பம் இல்லாட்டி இதுக்குள்ளே புட்டை போட்டு கிளறி போட்டு சாப்பிடலாம். இதுவும் அவ்வளோ சுவையாக இருக்கும், நல்லா இருக்கும். இதுவும் செ விரும்பினா இதையும் சேர்த்து செய்யலாம். அது கூட விருப்பம்படி நீங்கள் செய்து சாப்பிடலாம். மரக்கறி சாப்பிட்றாக்கள் முட்டையை தவித்து இப்படி வெங்காயத்தையும் உருளைக்கிழங்கையும் இதையும் பொரித்து போட்டுட்டு புட்டை போட்டு கிளறி போட்டு சாப்பிட அவ்வளோ சுவையாக இருக்கும். பாருங்க, எல்லாம் போட்டு கிளறியாச்சு. நான் மஞ்சள் உப்பு எல்லாம் போட்டு போடக்க நீங்கள் விரும்பினால் தனி மிளகாய்த்தூளும் போடலாம். போட்டு கிளறிட்டு சிறிது நேரம் விட்டுட்டு நீங்கள் புட்டை போட்டு கிளறலாம். இந்த பொரியல் செய்து இப்படி பிரட்டும் போது நீங்கள் நல்லெண்ணெய் விட்டு செய்யுங்க. நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு நல்லது, அது கேடு விளைவிக்காது. அதனால தான் அதுக்கு நல்லெண்ணெய் என்ற பேரே வச்சுக்கிறாங்களா. அது வந்து எள்ளில் செய்கிறது, எள்ளெண்ணெய் என்று யாருமே சொல்கிறது இல்லை, நல்லெண்ணெய் என்றால் அதுக்கு பேர் வச்சிருக்கு. பொதுவாக இப்போ தேங்காய் எண்ணெயில் தேங்காயில் செய்கிறது தேங்காய் எண்ணெய், கடலையில் செய்கிறது கடலை எண்ணெய் என்று வைப்பார்கள். இது எள்ளில் செய்கிறது எள்ளெண்ணெய் என்று வைக்காமல் நல்லெண்ணெய் என்று வச்சுக்கிறார்கள். இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பருவமடைந்த பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி நல்லெண்ணெயில் பொரிச்சுத்தான் முட்டை வெங்காயம் கத்திரிக்காயெல்லாம் பொரித்து புட்டோட போட்டு பிரட்டி கொடுப்பார்கள். அதனால் நீங்கள் நல்லெண்ணெயில் செய்கிறது உடம்புக்கு நல்லது. நல்லெண்ணெயில் கூடுதலாக செய்யுங்க. மற்றது கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு விரும்பினா நீங்கள் கூட போடலாம், குறைய போடலாம், அங் அது உங்களோட விருப்பம். இப்போ நாங்கள் இதுக்குள்ளே புட்டை போட்டு பிரட்டுவோம். நான் இவ்வளோ புட்டு போடுறேன் பாருங்கோ. எல்லாம் வடிவாக போட்டு கிளறியாச்சு. மரக்கறிகாரர் மரக்கறியை போட்டு செய்யலாம், மச்சத்தை விரும்புகிறவர்கள் இதை போட்டு செய்யலாம். பாருங்கோ, இது அவ்வளோ சுவையாக இருக்கும். மற்ற நல்லெண்ணெயில் செய்தது ஆரோக்கியமான புட்டு இது. இப்போ நான் அடுப்பை நிப்பாட்டிட்டேன்.
சுவைமிக்க புட்டு ரெடி ஆகிட்டுது பாருங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கருத்துக்களையும் எழுதுங்கோ. புதுசாக யாராவது வாரவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டினையும் அழுத்தி விட்டீங்கன்னா அது நாங்கள் போடுற காணொளி உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நீங்களும் உடனுக்குட உடனுக்குடனே பார்க்கலாம். இத்துடன் இந்த வீடியோ பிடிச்சி முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.